எனது பூர்வீகம் வந்து இலங்கை. நான் தற்பொழுது ஆஸ்திரேலியாவில் வசிக்கிறேன். எனக்கு எப்படி இந்த இயற்கை ஒளி பயணம் அறிமுகமானது, எப்படி நான் இதற்குள் கொண்டு வரப்பட்டேன் என்பதை சொல்வதற்கு கொஞ்சம் பின்னோக்கி போகணும். எனக்கு சிறு வயதிலே இருந்தே ஆன்மீகத்தில் மிக்க ஈடுபாடு உண்டு. கோயிலுக்கு போகிறது, தியானம் பண்ணுறது, முனிவர்கள், சித்தர்கள், யோகிகளை பற்றி படிக்கிறது, அவங்க சொல்லியிருக்கிற பயிற்சிகளை செஞ்சு பார்க்குறது, அப்படியாக காலம் போயிட்டு இருந்தது. ஆனால் ஒன்றும் நிலைத்த தன்மையில் இருக்கலை. கொஞ்ச நாளைக்கு செய்வேன், பிறகு விட்டுருவேன். திரும்ப 2010 நான் இங்கே வந்துட்டேன். அங்கே இருக்க இல்லாத சூழ்நிலையில் அப்படி வந்தும் புத்தகங்கள் தொடர்ந்து ஆன்மீக புத்தகங்கள் வாசிக்கிறது, சில பயிற்சிகளை செஞ்சு பார்க்கறது, யூடியூப்பில் தேடுறது, இப்படியே இந்த தேடல் தொடர்ந்து கொண்டிருந்தது. இந்த கால வேளைகளை தான் நான் இயற்கை ஒளியை பற்றி யூடியூப்பில் பார்த்து தெரிஞ்சு கொண்டேன். நிறைய பேர் அனுபவங்களை படிச்சிருக்கேன். ரொம்ப ஆர்வமாக இருந்தது, ஆச்சரியமாகவும் இருந்தது. இப்போ அப்படியே பார்க்கக்குள்ள எனக்கும் கொஞ்சம் காலத்தில் கொஞ்சம் ஆர்வம் உண்டாயிட்டுது. எனக்கு முதலாங்கட்ட பயிற்சி கொடுத்தார். முதலாங்கட்ட பயிற்சி கொடுத்த உடனேயே கிட்டத்தட்ட ஒரு 70% எண்ண அலைகள் என்னிலிருந்து குறைஞ்சிட்டுது. முதல்ல எனக்கு அது தெளிவாக விளங்க இல்லை. ஆனால் தனியாக இருக்கக்குள்ள எனக்கு பார்க்கக்குள்ள பார்த்தா எல்லாம் பிளாங்காக இருக்கிற மாதிரி இருந்தது. எந்த நேரமும் காதுக்குள்ள ஒரு இரைச்சல் உண்டு. கேட்டேன். நான் பார்த்தா சொன்னார், இதான் நாதம் கேட்கறது, பயிற்சியை தொடர்ந்து கொண்டு வாங்கண்டு. பயிற்சி நல்லா போயிட்டு இருந்தது. காதுகளில் ரீங்காரத்தை தவிர மேலும் நாத ஒலிகள், வித்தியாசமான நாத ஒலிகள்லாம் கேட்க வலிக்கிட்டது. அந்த நேரத்தில் இரண்டாம் கட்ட பயிற்சி கொடுத்தாரு. அதை செஞ்சிட்டு இருக்கக்குள்ள உடம்பெல்லாம் லேசான மாதிரி இருந்தது. இந்த நேரமும் உள்ளுக்குள்ள குறுகுறுப்பு, ஒரு சந்தோஷம் அப்படியாக இருந்தது. தியான நேரங்கள்லையும் படுக்கக்குள்ளையும் ஓங்காரம் நாதம் கேட்கும், மணியோசை அடிக்கிற மாதிரி கேட்கும், கடல் இரைச்சல் கேட்கும், சங்கிலிருந்து வர நாதம் கேட்கும், இன்னும் வித்தியாசமான ரீங்காரங்கள்லாம் கேட்கும். இப்போ இங்கே கேட்டுக்கொண்டிருக்கும். இப்படியே இருக்கக்குள்ள மூணாங்கட்ட பயிற்சி அதை சொல்லிட்டு இருக்கக்குள்ள எந்த நேரமும் அது சொன்னதுக்கு பிறகும் பகலையில் இரவையெல்லாம் அந்த மந்திரமே உள்ளுக்கால ஓட வலிக்கிட்டது. ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். எந்த நேரமும் குறுகுறுப்பாக இருக்கும். உள்ளுக்குள்ள ஒரு ஒரு காரணம் இல்லாத ஒரு மகிழ்வு, ஒரு தெளிவான சிந்தனை எல்லாம் வர வழிகிட்டது.
இப்படியா இருக்கக்குள்ள நிறைய ஆன்மீக அனுபவங்கள், சக்கரங்களின் விழிப்பு, 7 சக்கரங்களையும் விழிப்பு இருந்தது. அதிர்வுகள் உள்ளுக்கு தெரியும், அது சுழல்ற விதம் தெரியும், அப்படி இருந்தது. மூலாதாரத்திலேருந்து சகஸ்ராராமம் வரையும் எல்லா சக்கரங்களும் வேலை செய்யும். இப்போ நானும் பண்ணிட்டு வரக்குள்ள நல்லா இருக்கு மேம். மணிப்பூரகத்தில் அநாகதமாக இருக்கட்டும், ஆக்ஞாவாக இருக்கட்டும், சகஸ்டாரமாக இருக்கட்டும், எந்த நேரமும் தியானம் பண்ணாத நேரங்கள்லையும் இதுகள் வேலை செய்ய வழிக்கிடும் எனக்கு. விசேஷமாக நெற்றி கண்ணிலையும் சகஸ்டாரத்தில் எந்த நேரமும் ஒரு அழுத்தமும் குறுகுறுப்பும் ஏதோ மழை பொழிகிற மாதிரி தலையில் அப்படி இருக்கும். தியானத்தில் இருக்கக்குள்ள போகும் விரிஞ்சு போகிற மாதிரி இருக்கும். அப்படி ஆக பயணம் பண்ணி கொண்டு இருக்கக்குள்ள நாலாங்கட்ட பயிற்சி தந்தாங்க. அதுக்கும் நல்லா செஞ்சு கொண்டு வந்தேன்னா நான் இடைகளில் தடங்கல்கள் பல மேலே வாரமாகி வந்தது. அக்காட்ட நான் ஃபோன் பண்ணி கதை பண்ண ஒரு மாதத்துக்கு ஒரு தரக்கா, சில நேரங்களில் 6 கிழமையும் ஆகும். எனக்கு ஒரு இது ஒரு பழக்கம் இருக்குது, கொஞ்சம் நல்லா வந்ததுக்கு பிறகு சொல்லுவோம் சொல்லுவோம் அப்படின்னு கால நடிப்பு எடுத்து வைக்கிறது. ஆனால் அதுக்கு பிறகுதான் விளங்கிட்டு இல்லை இல்லை, நம்ம கட்டாயம் 4 கிழமைக்கு ஒரு தரக்கா நம்மளோட குருவை தொடர்பு கொண்டு நம்மளோட வளர்ச்சியை சொல்லணும், அதிலிருந்து அவங்க அதுக்கேற்ற மாதிரி நம்மளை வழி நடத்துவாங்கன்ட்டு. அன்றையிலேருந்து 4 கிழமைக்கு ஒரு தரக்கா ஃபோன் பண்ணி கதைப்பேன். நாலாங்கட்ட பயிற்சி நல்லா போயிட்டு இருந்தது. ஆணவம் மறக்கும் பயிற்சி. ஆணவம் எப்படி வேலை செய்யும், மிகவும் நுண்ணியமாக எப்படி வேலை செய்யுதுன்றதை அதில் நான் அறிஞ்சு கொண்டேன். அதுக்கு பிறகு கொஞ்ச நாளைக்கு பிறகு அஞ்சாங்கட்ட பயிற்சி கொடுத்தாங்க. அஞ்சாங்கட்ட பயிற்சியில் தான் இருக்கிறேன். நல்லா போயிட்டு இருக்குது. தியான நேரங்களில் எப்பவும் வெட்ட வழித்தன்மையில் இருக்கக்கூடிய நிலைமையில் இருக்கிறேன். தியானம் இல்லாத நேரத்திலையும் எதுவும் வேலைகள் இல்லாத நேரத்தில் உணர்வு தளத்தில் தான் இருக்கிறேன். மகிழ்ச்சின்றதை விட இதுக்கு வேறொரு வாசனம் சொல்ல தெரியல. மகிழ்ச்சி இப்போ மகிழ்ச்சின்னு தான் நமக்கு திடீர்னு வரும் ஏதாவது ஒரு காரணத்துக்காக வாரதுண்டு. ஆனால் இதுகள் எந்தவித காரணமும் இல்லாமல் ஒரு ஆனந்த நிலையில் இருக்கிற நிலையில் இருக்கிறேன். தியானத்தை ஊடாக சில நேரங்களில் அந்த பயிற்சிகளை செஞ்சிட்டு இருக்கக்குள்ள எண்ணமற்ற தன்மையிலையும் இந்த வெளியோட பிரபஞ்சத்தில் கலந்த மாதிரி எல்லாம் உணர்வெல்லாம் வரும். ஒரு நல்ல தெளிவான ஒரு பார்வை கிடைச்சிருக்குது வாழ்க்கையை பற்றி. எதிர்பார்ப்பெல்லாம் குறைஞ்சிட்டது. வாழ்க்கையை அப்படியே ஏற்றுக்கொண்டு முழுமையாக ஏற்றுக்கொண்டு வாழ்ந்துட்டு போயிடணும் அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்திருக்கிறேன். ஆரம்ப காலகட்டங்களில் இந்த தியானங்கள் எல்லாம் பழகக்குள்ள சித்திகள் எடுக்கணும், அதை செய்யணும் இதை செய்யணும் என்ற எண்ணங்கள்லாம் இருந்தது உண்மை. ஆனால் இப்போ அப்படி எதுக்குமே இல்லை. இந்த வாழ்க்கை ஒரு கொண்டாட்டம், இது ஒரு வரம் நமக்கு கிடைத்தது, இதை அனுபவிச்சுட்டு போகிறதுக்கு வந்திருக்கோம் என்றத ஒரு தெளிவு ஒன்று இருக்குது.
மற்றும்படி குடும்பத்தில் நல்ல அந்யோன்யம் வந்திருக்கு. எனக்கு மனைவி பிள்ளைகளுக்கெல்லாம் முரண்பாடுகள் வந்தாலும் கன நேரம் நீடிக்கிறது இல்லை, கொஞ்ச நேரத்தில் போயிடும். ஒரு தெளிவு ஒன்று இருக்குது. அதனால நல்ல ஒரு அந்யோன்யம், எங்களுக்குள்ள ஒரு புரிந்துணர்வு இருக்குது. எனது வேலையை நல்ல திறம்பட செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. வெறுப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டு தனிப்பட்ட அபிப்பிராயங்களையும் விடுத்து ஒரு மூன்றாம் நபர் நிலையிலிருந்து பார்த்து ஒரு வேலையை செய்யக்கூடிய மாதிரி இருக்குது வந்திருக்கு. இதுக்கு அண்ணா அரசுக்கும் அக்கா அன்னபூர்ணிக்கும் எனது அன்பார்ந்த நன்றி உணர்வுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக்க இயல்பான நிலையில் இருக்கிறேன். இயல்பாக இந்த வாழ்க்கையை வரவேற்கிறேன். இயல்பாக இந்த வாழ்க்கையை கொண்டாடுறேன். இந்த காணொலியை நான் போடுவதற்கு காரணம், இப்போ எனக்கு நான் ஆன்மீகத்தில் தேடிக்கொண்டிருக்கக்குள்ள காணொலியை பார்த்து தான் இந்த இயற்கை ஒளி பயணத்துக்குள்ளே நான் கொண்டு வரப்பட்டேன். அதே மாதிரி இதை பார்ப்பவர்களுக்கும் இது ஒரு உறுதுணையாகவும் உற்சாகமாகவும் இருக்கும் என்ற நம்பிக்கையில் தான் இந்த காணொலியை நான் வெளியிடுறேன். மற்றும்படி ஆனந்தமாக இருக்கிறேன். இயற்கை ஒளி குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் எனது அன்பு உணர்வுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் எல்லாரும் கட்டாயம் இந்த பயிற்சியை விடாமல் செஞ்சு இந்த முழுமையை நோக்கிய பயணத்தில் முழுமை பெற எனது விருப்பத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.